ஆ?
சார், எல்லா வேலையும் முடிஞ்சது. ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க ரிசப்ஷனுக்கு கால் பண்ணுங்க. வரேன் சார்.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ?
என்ன ஐநூறுரூவா எடுத்து நீட்டுறான்?
இந்தா வச்சுக்கோ.
வேணாம் சார், எங்க அம்மாவுக்கு சம்பளம் தராங்க.
என்னது அம்மாவா? நீ இதெல்லாம் பண்ற? நீ இங்க வேலை செய்யலையா?
இல்ல சார், நான் ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரி படிக்கிறேன். இப்பதான் செமஸ்டர் முடிஞ்சுது. செமஸ்டர் முடிஞ்சு லீவ்ல இருக்கேன். ரெண்டு நாளா எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை சார்.
சரி, மருந்து வாங்க யூஸ் ஆகும்ல, வாங்கிக்கோ.
ஆ, இல்லைங்க சார், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
ஆமா, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, என்னாச்சு?
லைட்டா ஃபீவரா இருந்துச்சு சார். ஹாஸ்பிடல் கொண்டு போய் செக் பண்ணா டைஃபாய்டு காய்ச்சல்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்களால வேலைக்கு வர முடியல.
பரவாயில்ல, உன் செலவுக்கு இத டிப்ஸா வச்சுக்கோ.
இல்ல சார், அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
டேய், அதான் வேணான்னு சொல்லுதுல, விட்றா.
ம்
சரி சார், பக்கத்து ரூம செக் அவுட் பண்ணிட்டாங்க. நான் போய் க்ளீன் பண்ணணும். வரேன் சார்.
ஆ,
ம் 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 ம்.
என்னடா டிப்ஸ்னு ஐநூறுரூவா எடுத்து நீட்டுற?
<laughs>
டேய், ஃபிகர் செம்மையா இருக்குல்லடா.
ஹேய், என்னங்கடா வேட்டைக்கு கண் வச்சிட்டீங்க போல.
யாரு, நாங்களா? டேய், டிப்ஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு தானே நினைச்ச? அவ ரைட்ல சிக்னலை போட்டு லெஃப்ட்ல திரும்பி டிமிக்கி கொடுத்துட்டால.
டேய் மச்சான், இன்னும் ஒரு வாரம் இங்கே தான் இருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரியை என் கெமிஸ்ட்ரி கூட எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க.
<laughs> நீ கொடுத்த ஐநூறுவாவே வேணான்னு சொல்லிட்டா அப்புறம் எப்படி மச்சான் உனக்கு அவ உஷாராவா? <laughs>
ஐநூறுரூவா கொடுத்தா வேணான்னு தான் சொல்லுவா. இதே ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து பாரு, ஓகேன்னு சொல்லுவா. இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குடா. அந்த விலையை கொடுத்தா நமக்கு தேவையானது தானா கிடைக்கும். இதுதான் ஹியூமன் சைக்காலஜி.
ஓ, அப்போ நம்ம இங்கேருந்து போகிறதுக்குள்ள அவளை உன் வலையில விழ வச்சிருவ, அப்படிதானே?
டேய், அவளை விழ வைக்கிறது மட்டும் இல்ல, அவ கூட என்ஜாய் பண்ணி காட்டுனா இல்லையான்னு பாருங்கடா. சேலஞ்சுடா.
ம்
யாருக்கிட்ட?
ம் என்னடா மச்சான் சேலஞ்ச் பண்ணிட்டு போகிறான்?
ம்,
அவன் போகிற வேகத்தை பார்த்தா கரெக்ட் பண்ணுவான் போல இருக்கு.
ஆமாண்டா, எனக்கும் அப்படிதான் தோணுது. அவனுக்கு ஒண்ணு வேணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். ம்.
அ ம். ம். அ ஆ.
ம்
ம்.
உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா புடி.
எனக்கு எதுவும் வேணாம் சார்.
இது ஐஃபோனு, வச்சுக்கோ.
எனக்கு வேணாம் சார்.
என்ன வேணாமா? ஐஃபோனை வேணான்றா? நீ என்ன ஃபோன் வச்சிருக்க?
என்கிட்ட ஃபோனே இல்ல.
ஃபோனே இல்லையா?
ம்.
காலேஜ் படிக்கிற பொண்ணு கையில ஃபோனே இல்லைன்ற? உலகத்திலே தான் எட்டாவது அதிசயம்.
உண்மையாவே என்கிட்ட ஃபோன் இல்லைங்க.
அப்புறம் என்ன, வாங்கிக்கோ.
எனக்கு வேணாம் சார்.
ஏன் வீட்டில் உங்க அம்மா ஏதாவது திட்டுவாங்களா?
அதெல்லாம் இல்ல, நான் கிளம்புறேன்.
உன் வயசு பொண்ணுங்களுக்கு ஐஃபோனை கிஃப்டாக கொடுத்தா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
மத்தவங்க வேணா அப்படி இருக்கலாம். ஆனா நான் அப்படி இல்லைங்க. எனக்கு ஃபோன் அவசியமா படல. அதனால தான் நான் வச்சுக்கல.
எல்லாம் சரி, இது வரைக்கும் யூஸ் பண்ணலன்னா என்ன, இப்போ யூஸ் பண்ணலாம்ல.
இல்லங்க, எனக்கு வேணாம்.
ஐஃபோன் கொடுத்தா வேணான்னு சொல்ற பொண்ணு இந்த உலகத்துல நீ ஒருத்தியா தான் இருப்ப கீதா.
அது அப்படியே இருக்கட்டும்.
என்ன மச்சான் கவுந்துடுச்சா?
ம்
ம்.
ம்
நேற்று ஏதோ சொன்னேன், லம்பா எதனா கொடுத்தா உஷாராயிடும்னு. எல்லாம் ஊழ உதாரா? ஒரு லட்ச ரூபாய் ஐஃபோன் கொடுத்தா அவ வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா. ஏதோ சொன்னியே எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குதுன்னு, இப்போ பாத்தியா என்ன ஆச்சுன்னு?
செம மச்சி.
ம்
டேய் என்னடா ஏதோ ஏதோ சொல்லி அவனை டென்ஷன் ஆக்கிட்ட.
ம்.
அவன் மூட் அவுட் ஆயிட்டான்டா.
எப்படி அவன் நம்ம வலையில விழுந்துருவான்னு நினைச்சேன். ச்சே, மிஸ் ஆயிட்டாளே. தப்பு கணக்கு போட்டனே. இனி இப்படி நடக்கவே கூடாது. இந்த மாதிரி நடந்ததுக்கு அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். ஷோ, அசிங்கம் ஆயிடுச்சே. ஒரு வேலைக்காரிக்கு எவ்வளவு கொழுப்பு. ஷோ, முண்டையெல்லாம் சூடாகுதே.
ஹலோ ரிசப்ஷனா?
ஹலோ, சொல்லுங்கள் சார். ஆமாம் சார்.
க்ளீன் பண்ண இன்னும் ஆள் வரலையே.
அவங்க கார்டனை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. முடிஞ்ச உடனே வர சொல்கிறேன் சார்.
ஆஹா சரி சரி, வந்தா சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
ஆ சரி சார்.
அம்மா.
ம்.
ம்.
வந்துட்டியா? சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன் சார்.
இங்க நிறைய அழுக்கு துணி இருக்கு. இங்க லாண்ட்ரி ஏதாவது இருக்கா?
ம் இங்க எதுவும் இல்ல சார். ஆனா வாரத்துக்கு ஒரு வாட்டி லாண்ட்ரி எடுக்க ஆள் வருவாங்க. நான் ரிசப்ஷன்ல வேணா சொல்லி வைக்கிறேங்க.
ஆ சரி, ஓகே.
ம்.
இங்க பாத்தியா, செம்ம ஃபிகரா இருக்குல்ல?
ம்.
ம். ம்.
உன் மனசுல என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
டேய்.
இடுப்புல கைய வைக்கிற? அவ்வளவுதான், அடிச்சு மூஞ்சிய உடைச்சிருவேன் பாத்துக்க. பொறுக்கி பையன் மாதிரி நடந்துக்கிற. நீங்க என்ன செஞ்சாலும் பொறுத்துட்டு போயிருவேன்னு நினைச்சீங்களா? வேலை பாக்குற பொண்ணுங்க எல்லாரையும் அந்த மாதிரி நினைச்சிடாதீங்க. குடும்ப கஷ்டத்துக்கு வரோம். உங்க பண திமிரையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவன் என்னடானா பணத்தை காமிச்சு டிப்ஸா வச்சுக்கோன்றான், நீ என்னடானா போனை வச்சுக்கோன்ற, இன்னைக்கு என்னடானா இடுப்புல கைய வைக்கிற. என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? ஆ? பணத்தை கொடுத்தா பல்ல இழிச்சுக்கிட்டு உங்க கூட வரவ மாதிரி தெரியுதா? வெளியூர்ல இருந்து வந்தா சுத்தி பாக்குற வேலைய மட்டும் பாருங்க. தேவையில்லாத வேலை பாத்தீங்க வீடு போய் சேர மாட்டீங்க. ராஸ்கல்ஸ்.
இவள
ஆ.
என்னடா இப்படி பண்ணிட்டா?
நானே எதிர்பார்க்கல மச்சி. சும்மாவா அடிச்ச அடி என் காதுல கொய்யின்னு கேக்குதுடா.
ம்
பா, அவ முகத்துல காளிய பாக்குற மாதிரி அவ்வளவு கோவம் மச்சான். நமக்கு செட் ஆகலையா தூக்கி போட்டு வேற வேலைய பார்க்கணும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வச்சுக்க கூடாது. நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்கலாம் மாட்டான். எல்லா பொண்ணையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணா சரி வராது மச்சான். காலேஜ்ல ஒரு பொண்ணு காரி துப்புனதுக்கே அவன் என்ன பண்ணான்னு நமக்கு தெரியும். அதுக்கே அவன் அப்படி பண்ணாலு இப்ப இவ அரைஞ்சிட்டுலா போயிருக்கா.
ம் ம்.
அவளுக்கு நம்ம வழி தான் கரெக்டு. அதை தான் பண்ணி ஆகணும். பண்ணிட வேண்டியதான். முடிச்சிடுறேன். நாளைக்கு இந்த வேலையை முடிச்சிடுறேன்.